கலிபுருஷன் நளனுடன் சேருதல். நளன் தமயந்தி திருமணம் வெகுவிமர்சையாக நடந்தது. பின்னர் அவர்களுக்கு இந்திரசேனன் மற்றும் இந்திரசேனா என இரு குழந்தைகள் பிறந்தனர். நளன் திறம்பட ஆட்சி புரிந்து வந்தான். நிஷத் அரசர் இறந்தவுடன் நளன் அரசனானான். பல்வேறு ராஜ்யங்களை கைப்பற்றி புகழை அடைந்தான். தன் சகோதரனான புஷ்கரனுக்கு இது பொறாமையை ஏற்படுத்தியது. நித்திய சந்தியாவந்தனம், எல்லா உயிர்கள் மீதும் அன்பு, தர்மம் என வாழ்ந்து வந்த நளனை கலிபுருஷனால் பீடிக்க முடியவில்லை. கலிபுருஷன் நளனை பிடிப்பதற்காக 12 வருடங்கள் காத்திருந்தான். ஒரு நாள் நளன் சந்தியாவந்தனம் செய்தவதற்காக கால்களை கழுவினான். ஒரு காலை சரியாக கழுவாமல் சந்தியாவந்தனம் செய்தான். இதை கவனித்த கலிபுருஷன் கால்களின் வழியாக அவனுள் சென்றான். கலிபுருஷன் அசுத்தம் என்பதன் மூலம் கலிபுருஷன் நம்மை தொற்றிக் கொள்வான். கண்களுக்கு புலனாகாத சக்திகள் நடந்து வரும் சமயம் எளிதாக காலை தொற்றிக் கொள்ளும் வாய்ப்பு மிகுதி. சரியாக கழுவாத நிலையில் தொற்றிய சக்தி விறுவிறுவென நம்முள் ஏறி விடும். முதலில் இது மனதை ஆக்கிரமிக்கும். இதனால் விழிப்புணர்வு குறையும். செயல்பாடுகளில் அரைகுறை தன்மையை தோற்றுவிக்கும். இப்படிப்பட்டவர்களை கலிபுருஷன் ஆக்கிரமித்துக் கொள்வான். தீய குணங்களில் ஒன்று நம்மிடம் இருந்தாலும் கலிபுருஷன் நம்மை ஆட்டி வைப்பான். கலிபுருஷன் நளனை அடைந்தவுடன் அவன் முற்றிலும் மாறுபட்டான். தன் சகோதரன் மீது பொறாமை கொண்ட புஷ்கரன் நளனை சூதாட அழைத்தான். நளனும் சூதாட சம்மதம் தெரிவித்தான். புஷ்கரனுடன் சூதாடிய நளன் நாடு, நகரம், மனை, பொன், பொருள் என அனைத்தையும் இழந்தான். புஷ்கரன் நளனை நாட்டை விட்டு துரத்தினான். இதனால் நளன் காட்டிற்கு செல்ல வேண்டியதாற்று. நளன் தமயந்தியிடம், குழந்தைகளும் நீயும் உனது தந்தையின் நாட்டிற்கு செல்லுங்கள் என்று கூறினான். ஆனால் தமயந்தி, என்னால் தங்களை விட்டு பிரிந்திருக்க இயலாது. கணவனோடு வாழ்பவளே உத்தமி. அதனால் நானும் தங்களுடனே வருவேன் என கூறினாள். தன் மனைவியின் அன்பை உணர்ந்த நளன் அணிந்திருந்த ஆடையுடன் காட்டிற்கு சென்றான். தனது குழந்தைகளை தந்தையின் நாட்டிற்கு அனுப்பி வைத்தாள் தமயந்தி. இருவரும் காட்டிற்குச் சென்றனர். அங்கும் அவர்களுக்கான சோதனை காலம் காத்து கொண்டிருந்தது. காட்டில் இருவரும் மிகுந்த பசியால் வாடினர். அப்பொழுதும் கூட நளன் தமயந்தியிடம், நீ தந்தையிடம் சென்று விடு. நீ என்னுடன் இருந்து இவ்வளவு துன்பப்படுவதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்றான். தமயந்தி, நான் தங்களுக்கு உறுதுணையாக இருக்க விரும்புகின்றேன். தங்களின் கஷ்டத்தை நானும் பகிர்ந்து கொள்வது தான் சிறந்தது என கூறினாள். நளன், ஆணுக்கு பெண் துணையாக இருப்பது அவனது கஷ்டத்தை குறைக்கும் என்பது உண்மைதான் என்றான். அப்பொழுது மரத்தில் பறவைகள் இருப்பதைக் கண்டான். இந்த பறவைகளை பிடித்து விற்றால் பொன் கிடைக்கும், அதன் மூலம் நாம் பசியாறலாம் என்றான்.
உடனே நளன் தான் அணிந்திருந்த ஆடையை பறவைகளை நோக்கி தூக்கி எறிந்தான். பறவைகள் அந்த ஆடையை இழுத்து கொண்டு பறந்தன. இதை பார்த்த தமயந்தி தன் புடவையை பாதியாக கிழித்து நளனுக்கு கொடுத்தாள். அதன் பிறகு இருவரும் அங்கிருந்து வேறொரு இடத்திற்குச் சென்றனர். இரவானதால் இருவரும் அங்கேயே தங்க முடிவு செய்தனர். நளன் மறுபடியும், நீ என்னுடன் இருந்து இவ்வளவு துன்பங்களை அனுபவிப்பது எனக்கு மிகவும் வருத்தத்தை கொடுக்கிறது. அதனால் நீ உன் தந்தையின் இருப்பிடத்திற்கு செல். அதற்கான வழியை நான் காண்பிக்கிறேன் என்றான். நான் எப்போதும் தங்களுடன் தான் இருப்பேன். நான் என் வீட்டிற்கு செல்வதை நீங்கள் விரும்பினால் நாம் இருவரும் சேர்ந்து போய் அங்கே ஒன்றாக வாழலாம் என்றாள். இதற்கு மேல் நளனால் ஒன்றும் பேச முடியவில்லை. அதன் பிறகு இருவரும் தூங்கச் சென்றனர். தமயந்தி ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தாள். நளன் கண் விழித்தான். தமயந்தியை பார்த்து வருந்தினான். மனதிற்குள் தமயந்தியிடம் மன்னிப்பு கேட்டான். நளன் தமயந்தியை விட்டுவிட்டு காட்டிற்குள் சென்றான். பொழுது விடிந்தது. நளனை காணாமல் தமயந்தி அங்குமிங்கும் தேடினாள். காடு முழுவதும் தேடியும் நளனை காணவில்லை. நளனை தேடிக்கொண்டு காட்டு வழியே சென்றாள். போகும் வழியில் மகரிஷிகள் தவம் செய்து கொண்டிருப்பதை அவள் கண்டாள். மகரிஷிகள் தங்களுடன் தங்க அவளுக்கு அனுமதி அளித்தனர். தமயந்தியின் நிலைமையை மகரிஷிகள் கேட்டு தெரிந்து கொண்டனர். மகரிஷிகள், அம்மா, இது உங்களுக்கான சோதனை காலம். விரைவில் இந்த சோதனைகளிலிருந்து விடுபட்டு உன் கணவனோடு சேர்ந்து நல்வாழ்வு பெறுவாய். நம்பிக்கையோடு இரு என்றனர். அதன் பிறகு தமயந்தி மகரிஷிகளிடமிருந்து விடைபெற்று சேதி நாட்டை நோக்கி பயணம் செய்தாள். தமயந்தியின் ஆடை கிழிந்து இருந்ததால் அவளை கண்டவர்கள் இவள் பைத்தியம் போலும் என நினைத்து அவள் மேல் கற்களை தூக்கி எறிந்தனர். அப்பொழுது சேதி நாட்டின் அரசி பல்லக்கில் வந்து கொண்டிருந்தாள். தமயந்தியின் நிலையைக் கண்டு மனமுருகிய அரசி அவளை தன்னுடன் அழைத்துச் சென்றாள். தமயந்தியிடம் நீ யார் எனக் கேட்டாள். தமயந்தி தான் விதர்ப்ப நாட்டு மன்னன் பீமனின் மகள் என்றோ நிஷத நாட்டு மன்னன் நளனின் மனைவி என்றோ சொல்லாமல் கணவனை தேடி அலையும் அபலை என்று கூறினாள். சேதி நாட்டினரசி தமயந்திக்கு அடைக்கலம் கொடுத்தது மட்டுமின்றி தனது மகள் சுனந்தாவின் தோழியாக இருக்கும்படி கூறினாள். கார்கோடன் பாம்பை காப்பாற்றும் நளன். நளன் தமயந்தியை விட்டு பிரிந்து சென்ற பின் காட்டு வழியாக சென்று கொண்டிருந்தான். அப்பொழுது அவனுக்கு உதவி வேண்டி ஒரு குரல் கேட்டது. அக்குரல் வரும் திசையை நோக்கி நடந்தான். சற்று தொலைவில் காற்றில் தீப்பற்றி எரிந்து கொண்டிருந்தது. அத்தீக்குள் இருந்து யாரேனும் இருந்தால் என்னை வந்து காப்பாற்றுங்கள் என்னும் குரல் கேட்டது. அக்குரலை கேட்டு நளன் திடுக்கிட்டான். முன்பு தேவர்களில் அக்னி கொடுத்த வரம் தனக்கு தீயினால் எந்த ஆபத்தும் வராது என்பது நினைவுக்கு வந்தது.
உடனே அந்த தீயிக்குள் புகுந்தான். அதில் ஒரு பாம்பு மனித குரலில் உதவி கேட்டது தெரிந்தது. நான் தான் கார்கோடன், பாம்புகளின் அரசன். என்னை இந்த தீயில் இருந்து காப்பாற்றவும் என்றது. நளன் அந்த பாம்பை காப்பாற்றினான். பாம்பு தன்னை காப்பாற்றிய நளனுக்கு கோடி வணக்கங்கள் கூறியது. பாம்பு நளனை பார்த்து, நீ நளன் மகாராஜன் தானே என கேட்டது. நளன் ஆச்சரியத்துடன் ஆமாம் என கூறினான். நான் நளன் என்பது உனக்கு எப்படி தெரியும் என பாம்பிடம் கேட்டான். பாம்பு, நளன் அரசி, நான் நாரத முனிவரின் சாபத்தால் சக்தியற்றவனாக இவ்விடத்திலேயே படுத்து கிடந்தேன். முனிவர், நளன் அரசன் உன்னை எப்பொழுது தீண்டுறானோ அப்பொழுது உனது சாபம் நீங்கி விடும் என்றார். அது போலவே எனது சாபமும் நீங்கி விட்டது என்றது. நளன், நானோ அனைத்தையும் இழந்து காட்டில் அங்கும் இங்கும் திரிந்து கொண்டிருக்கிறேன். என்னால் உனக்கு நன்மை கிடைத்திருக்கிறது என்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் என் வாழ்க்கையில் விதி என்னை இந்நிலைமைக்கு ஆளாக்கிவிட்டது என கவலையுடன் கூறினான். நளனை உற்று பார்த்த பாம்பு, அரசே, நீ கலிபுஷனின் வலையில் மாட்டிக் கொண்டுள்ளாய். அதனால் தான் உனக்கு இத்தகைய பிரச்சனைகள் ஏற்பட்டு இருக்கின்றன. இதை கேட்ட நளன், நான் கலியிடம் இருந்து விடுபட ஏதேனும் வாய்ப்புள்ளதா எனக் கேட்டான். பாம்பு, இருக்கிறது, ஆனால் அதற்கு நீ கோரமான உருவம் தாங்க வேண்டும் என்றது. நளன், அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என கேட்டான். பாம்பு, நீ என்னை பார்த்து கடி என்று கூறு என்றது. இதை கேட்டு நளன் பயந்தான். நீ கடித்து நான் இறந்து விட்டால் என்ன செய்வது என்றான். பாம்பு, அரசி, நீ என்னை பார்த்து பயம் கொள்ள தேவையில்லை. என் விஷம் தீங்கை தராது. நான் கடிப்பதால் நீ இறக்க மாட்டாய் என்றது. அதன் பிறகு நளன் பயம் தெளிந்து என்னை கடி என்றான். கார்கோடன் பாம்பு நளனை கடித்தது. பாம்பின் விஷம் நளனின் உடம்பில் ஏறியதால் நளன் உடம்பு கருநிறமாக மாறியது. அருவருப்பான தோற்றத்துடன் காட்சி அளித்தான் நளன். பாம்பு, அரசி, பிறருக்கு அடையாளம் தெரியக்கூடாத காரணத்தினால் தான் உம்மை இப்படி மாற்றினேன். இதன் மூலம் உங்கள் எதிரியை சுலபமாக வெல்லலாம். உன் தோற்றமே உனக்கு கவசமாகும். அதன் பிறகு ஒரு ஆடையை நளனிடம் கொடுத்தது. அரசே, இந்த ஆடையை என்னை நினைத்து தாங்கள் அணிந்தால் தங்களின் பழைய உருவத்தை திரும்பவும் பெறுவீர்கள் என்றது. நீங்கள் உடனே அயோத்தி சென்று சூதாடுவதில் வல்லவனான ரிதுபர்ணன் என்னும் அரசனிடம் பாஹீகா என்னும் தேர்ப்பாகனாக செல்லுங்கள். அவனிடம் தாங்கள் சூதாட்ட வித்தையை கற்றுக்கொள்வதன் மூலம் நீங்கள் இழந்த செல்வம், மனைவி, மக்கள் என அனைவரையும் அடைவீர்கள் என கூறிவிட்டு பாம்பு அங்கிருந்து சென்றது. கார்கோடன் சொன்னது போலவே ரிதுபர்ணனின் தேரோட்டியாக ஆனான் நளன். தன் மகளின் நிலையை அறிந்த பீமராஜன் தன் மகளை தேடிக் கண்டுபிடிப்போருக்கு பொன் பொருட்கள் பரிசாக வழங்கப்படும் என அறிவித்தான்.
தமயந்தியை தேடி சுதேவன் என்னும் அந்தணன் சென்றார். ஒரு முறை அவன் சேதி நாட்டிற்கு சென்றான். அங்கு அரண்மனையில் அரசனின் மகள் சுனந்தாவுடன் தமயந்தி இருப்பதைக் கண்டார். உடனே தமயந்தியை அங்கிருந்து விதர்ப்ப நாட்டிற்கு அழைத்து வந்தார். தன் மகளைக் கண்ட பீமன் அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தான். மகிழ்ச்சியில் ஆனந்த கண்ணீர் வடித்தான். அதன்பின் தமயந்தி நளனை பிரிந்து வந்ததை பற்றி கூறினாள். உடனே நளனை தேடி கண்டுபிடிக்க வேண்டும் எனவும் கூறினாள். தமயந்தியை கண்டுபிடித்து அழைத்து வந்த சுதேவனுக்கே இந்த பொறுப்பு அளிக்கப்பட்டது. தமயந்தியை கண்டுபிடித்து அழைத்து வந்ததற்காக பொன்னும் பொருளும் தானமாக வழங்கினார். அயோத்தியில் ரிதுபர்ணனும் நளனும் உற்ற நண்பர்களாக ஆகிவிட்டனர். ரிதுபர்ணன் எங்கு சென்றாலும் தன்னுடன் நளனை அழைத்து சென்றான். அந்தணன் சுதேவன் நளனை தேடிச் சென்றான். பல நாடுகளில் நளனை தேடினான். எங்கும் நளன் கிடைக்கவில்லை. ஒரு நாள் அயோத்திக்கு வந்து ருதுபர்ணன் அரண்மனைக்கு சென்றான். சுதேவன் நான் இங்கு நளனை தேடி வந்திருப்பதாக கூறினான். இதை கேட்டு அங்கிருந்த அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். மாறுவேடத்தில் நளன் அங்கு இருப்பதை சுதேவனால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அப்பொழுது நளனை தனியாக சந்திக்கும் வாய்ப்பு சுதேவனுக்கு ஏற்பட்டது. நளன், அந்தணரே, ஒரு குல மகளின் அவநிலையை உங்களால் இன்று நான் அறிந்தேன். தனக்கு இவ்வளவு துன்பங்கள் ஏற்பட்ட நிலையிலும் தன் கணவனுக்காக நம்பிக்கையுடன் காத்திருக்கும் அப்பெண்ணை நினைக்கும் போது என் மனம் கலங்குகிறது. தன் மனைவியை பிரிந்து சென்ற அவன் தன் மனைவிக்கு தன்னால் எந்த துன்பமும் ஏற்படக்கூடாது என்னும் நோக்கில் அல்லவா அவன் பிரிந்து சென்றிருப்பான். தன்னை விட்டு பிரிந்து சென்றால் தன் பெற்றோருடன் மகிழ்ச்சியாக இருப்பாள் என்று எண்ணியல்லவா அவன் பிரிந்திருப்பான். இப்பொழுது அவன் நினைத்தபடி தந்தையுடன் இருக்கிறாள் அல்லவா எனக் கூறினான். அதன் பிறகு சுதேவன் அங்கிருந்து விதர்ப்ப நாட்டிற்கு சென்று தமயந்தியிடம் அயோத்தியில் நளனிடம் பேசியதை அப்படியே கூறினான். இதை கேட்ட தமயந்தி இவர் தன் மணாளன் நளன் என்பதை அறிந்து கொண்டாள். தனக்கு மறு சுயம்வரம் வைத்தால் நிச்சயம் நளன் வருவான் என நினைத்தாள். உடனே தன் தந்தையிடம் சுயம்வரத்திற்கான ஏற்பாட்டை செய்யுமாறு கூறினாள். தன் மகளின் யூகத்தை அறிந்த மன்னர் சுயம்வரத்திற்கான ஏற்பாட்டை செய்தார். பிரகதஸ்வர முனிவர் விடைபெறுதல். தமயந்தி சுதேசனிடம் அயோத்திக்கு சென்று ருதுபர்ணனையும் சுயம்வரத்திற்கு வரச் சொல்லி அழைப்பு விடுமாறு கூறினாள். அவ்வாறு சுதேசனும் அயோத்திக்கு சென்று சுயம்வரத்திற்கான அழைப்பு விடுத்தான். இச்செய்தி நளனுக்கு தெரிய வந்தது. நளன் இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்தான். ருதுபர்ணன் நளனை அழைத்து, விடிந்தால் சுயம்வரத்திற்காக விதர்ப்ப நாட்டிற்கு செல்ல வேண்டும். விதர்ப்ப நாட்டிற்கு சுயம்வரத்திற்குள் உன்னால் தேர் செலுத்த இயலும் தானே எனக் கேட்டார். இதை கேட்டு நளன் மிகவும் கவலை கொண்டான்.
ருதுபர்ணன் நளனிடம் புறப்படுவதற்கு தேர் தயாராக இருக்கட்டும் என்றார். நளனுக்கு தமயந்தியின் செயல் புரிந்தது. தேவி, என்னை காண இத்தகைய நாடகம் நடத்த வேண்டியாதாயிற்று. நீ கவலை கொள்ளாமல் இரு. நிச்சயம் உன்னை காண நான் வருவேன் என மனதிற்குள் நினைத்தான். ருதுபர்ணனும் நளனும் அயோத்தியில் இருந்து விதர்ப்ப நாட்டை நோக்கி பயணம் செய்தனர். நளன் அஸ்வ மந்திரம் ஓத தேர்வானில் பறந்தது. இதைக் கண்டு ருதுபர்ணன் அதிசயித்தான். நளனை பார்த்து, பாஹீகா, உன்னை போல் ஒரு ரதசாரதியை நான் இதுவரையில் கண்டதில்லை. நீ கற்றிருக்கும் அஸ்வ மந்திரத்தை எனக்கு கற்றுக் கொடுப்பாயா என கேட்டான். நளன், அரசி, எனக்கு அஸ்வ மந்திரம் கற்றுக் கொடுப்பதில் எந்தவொரு ஆட்சேபனையும் இல்லை. இந்த மந்திரத்தை கற்றுக் கொடுத்தால் தாங்கள் எனக்கு குருதட்சணை தர வேண்டும் என்றான். இதை கேட்டு மகிழ்ந்த ருதுபர்ணன், உனக்கு வேண்டும் குருதட்சணையை நான் தருகிறேன் என்றான். அரசே, தாங்கள் சூதாடுவதில் மிகவும் வல்லவர். தாங்கள் ஒருபோதும் சூதில் தோற்றதில்லை. அதனால் அந்த வித்தையை தாங்கள் எனக்கு கற்று தர வேண்டும் என்றான். ருதுபர்ணன், நான் உனக்கு கற்று தருகிறேன் என்றார். உடனே நளன் ரதத்தை கரை ஓரமாக நிறுத்தினான். ருதுபர்ணனும் நளனுக்கு சூதாட்ட நுட்பங்களை விரிவாக கற்றுக் கொடுத்தான். நளனை இத்தனை நாள் கஷ்டப்படுத்தி வந்த கலிபுருஷனால் இதற்குள் நளனின் உடம்பில் தங்க முடியவில்லை. நளனின் உடம்பில் இருந்து வெளியே வந்தான். கலிபுருஷன் நளனிடம், அரசி, தங்களின் இந்த நிலைமைக்கு காரணம் நான்தான். என்னால் தங்களுக்குள் இருக்க முடியவில்லை. காரணம் கார்கோடனின் விஷம் மட்டுமின்றி எனக்கான சூதாட்ட வித்தை என் தயவில்லாமல் உங்களுக்கு வசமாகி விட்டது. இனியும் நான் தங்களுக்கு இடையூறாக இருக்க விரும்பவில்லை. தாங்கள் என்னை மன்னித்தருள வேண்டும். தங்கள் கதையை யார் கேட்டாலும் அவர்களுக்கு நான் நன்மையை செய்வேன். தாங்கள் என்னை சபிக்காமல் மன்னிக்க வேண்டும் என்றான். நளனும் கலிபுருஷனை மன்னித்தருளினான். அதன் பிறகு நளன் ருதுபர்ணனுடன் விதர்ப்ப நாட்டை அடைந்தான். நளனும் ருதுபர்ணனும் அரண்மனையை நோக்கி வருவதை தமயந்தி மாடத்தில் இருந்து பார்த்து கொண்டிருந்தாள். தேரின் வேகத்தைக் கண்டு தேரை செலுத்துபவர் நளன் என்பதை யூகித்தாள். அரண்மனைக்குள் ருதுபர்ணனும் நளனும் சென்றனர். அரண்மனையில் இருந்த தன் குழந்தைகளை கண்ட நளனுக்கு கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. இதை கண்ட தமயந்தி கண்ணீர் தழும்ப நளனின் அருகில் ஓடி வந்தாள். நளனை பார்த்து, தாங்கள் ஏன் இந்த கோலத்தில் இருக்கின்றீர்கள் என கேட்டாள். நளன், தமயந்தி, என்னை மன்னித்து விடு. நான் செய்த தவறுக்கு நீ துன்பப்படுவதை என்னால் காண இயலவில்லை. அதனால் தான் உன்னை விட்டு பிரிந்தேன். நான் உன்னை விட்டு பிரிந்த பிறகு கார்கோடன் என்னும் பாம்பை சந்தித்தேன். அவரின் உதவியால் தான் என்னை கலிபுருஷன் பீடித்திருப்பதை அறிந்தேன். அவனிடமிருந்து விடுபடும் பொருட்டே நான் இந்த கோலத்தில் இருக்கின்றேன். தேவியே, என்னை சந்திக்கவே நீ இத்தகைய நாடகத்தை அரங்கேற்றி உள்ளாய் என்பதை அறிவேன். இனியும் உனக்கு நான் கஷ்டத்தை கொடுக்க விரும்பவில்லை என கூறி நளன் கார்கோடனை நினைத்து அந்த ஆடையை அணிந்தான்.
நளன் பழைய உருவத்தினை பெற்றான். நளன் நிஷத நாட்டின் சக்கரவர்த்தி என்பதை அறிந்த ருதுபர்ணன் நளனிடம், தங்களிடம் நான் அஸ்வ மந்திரத்தை கற்றுக்கொண்டதில் பெருமை அடைகிறேன். அதன் பிறகு ருதுபர்ணன் அங்கிருந்து விடைபெற்றான். நளனும் தமயந்தியும் நிஷத நாட்டிற்கு திரும்பினர். நிஷத நாட்டிற்கு சென்று புஷ்கரனிடம் நான் சூதாட தயாராக இருப்பதை கூறினான். அதன் பிறகு இருவரும் சூதாடினர். இறுதியில் நளன் வெற்றி பெற்றான். தான் இழந்த பொன், பொருள், மாளிகை என அனைத்தையும் திரும்ப பெற்றான். தன் சகோதரன் செய்த சூழ்ச்சியை மன்னித்து விடுவித்தான். தமயந்தியின் பதிபக்தியை உலகமே அறிந்து பாராட்டியது. நளனும் தமயந்தியும் எவ்வித துன்பம் இன்றி மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர். இக்கதையை கூறி முடித்தவுடன் பிரஹதஸ்வர் பாண்டவர்களின் முகங்களை பார்த்தார். அனைவரின் கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. யுதிஷ்டிரரிடம், தர்மா, இப்பொழுது நீ நளனை காட்டிலும் மேலான புண்ணியம் செய்தவன் தானே என்றார். யுதிஷ்டிரன், ஆம் மகரிஷி, நளனைப் போலவே நாங்கள் இழந்ததை மீண்டும் பெறுவோம். நகுலன், நாம் இங்கு வனவாசம் வந்ததால் நளன் தமயந்தியின் கதை கேட்கும் பாக்கியம் உண்டாயிற்று. திரௌபதி இக்கதையில் இருந்து வெளி வராமல் அப்படியே இருந்தாள். மகரிஷி திரௌபதி என அழைத்தார். அதன் பின் திரௌபதி தன்னிலைக்கு வந்தாள். மகரிஷி, இக்கதையின் கூற்று என் மனதை பாதித்து விட்டது என்றாள். பீமனும் சகாதேவனும், நாங்கள் நிச்சயம் இந்த துன்பத்திலிருந்து மீண்டு நல்வாழ்வு பெறுவோம் என்றனர். அதன் பிறகு மகரிஷி அவர்களுக்கு தன் ஆசியை வழங்கிவிட்டு அங்கிருந்து விடைபெற்று சென்றார். அனுமனை சந்திக்கும் பீமன். பிரகதஸ்வர் முனிவர் பாண்டவர்களிடம் இருந்து விடைபெற்று சென்றார். அதன் பிறகு உரோமச முனிவர் பாண்டவர்களை சந்தித்தார். அவர் பாண்டவர்களிடம், நீங்கள் அனைவரும் அர்ஜுனன் தேவலோகத்தில் இருந்து திரும்பி வரும் வரை தீர்த்த யாத்திரை செல்லுங்கள். தீர்த்த யாத்திரை மேற்கொள்வதன் மூலம் உங்களுக்கு மேலான புண்ணியங்கள் உண்டாகும் என கூறினார். முனிவரின் ஆலோசனைப்படி பாண்டவர்கள் தீர்த்த யாத்திரை மேற்கொண்டனர். பாண்டவர்கள் பல புண்ணிய தலங்களுக்கு சென்று நீராடினர். இந்த யாத்திரை மூலம் பாண்டவர்கள் அனுபவங்கள் பல பெற்றனர். கடைசியில் அவர்கள் கைலாய மலைக்கு சென்றனர். அங்கு சித்தர்களின் ஆசியை பெற்றனர். சிறிது காலம் அங்கு தங்கினர். ஒரு நாள் திரௌபதி மலர்களின் மணத்தால் மிகவும் கவரப்பட்டாள். அம்மலரை தேடி நறுமணம் வரும் திசையை நோக்கி சென்றாள். சிறிது தூரம் சென்ற பிறகு சௌகந்திகம் என்னும் மலரில் இருந்து தான் இத்தகைய மணம் வருகிறது என்பதை உணர்ந்தாள். அப்பொழுது பீமன் திரௌபதியை தேடி அங்கு வந்தான். பீமனிடம், இந்த மலர் மிகவும் நறுமணத்துடனும் இருக்கிறது. எனக்கு இந்த மலர் வேண்டும். தாங்கள் விரைந்து சென்று இந்த மலரை பறித்து கொண்டு வாருங்கள் என கூறினாள். அந்த மலரை தேடி பீமன் சென்றான். எங்கு தேடியும் அவ்வித மலரை பீமனால் கண்டுபிடிக்க முடியவில்லை. போகும் வழியில் பீமன் ஒரு முனிவரை கண்டான். முனிவரிடம், எனக்கு சௌகந்திகம் என்னும் மலர் வேண்டும்.
அம்மலர் எங்குள்ளது என்று எனக்கு தாங்கள் கூறுவீர்களா என்றான். முனிவர் பீமனிடம், பீமா, அம்மலர் குபேரரின் வசத்தில் உள்ளது. நீ குபேரபுரி சென்றால் மட்டுமே இம்மலரை பறிக்க முடியும் என கூறினார். அதன் பிறகு பீமன் அங்கிருந்து குபேரபுரியை நோக்கி விரைந்து சென்றான். பீமன் சென்ற வேகத்தில் மரங்கள், செடிகள் எல்லாம் குலுங்கின. திடீரென்று பீமனின் வேகத்தில் தடைப்பட்டது. வழியில் ஒரு குரங்கு பீமனை மறித்து படுத்திருந்தது. பீமன் குரங்கை பார்த்து, வானரமே, எதற்காக வழியை மறித்து படுத்துக்கொண்டு இருக்கிறாய்? எழுந்து எனக்கு வழியை விடு என்றான். வானரம், நான் வயதான குரங்கு. என்னால் எழ முடியவில்லை. நீ அவசரமாக செல்ல வேண்டுமென்றால் என்னை தாண்டிச் செல் என்றது. பீமன், பிராணிகளை தாண்டிச் செல்லலாகாது. உன்னை தாண்டுவது எனக்கு கஷ்டமான செயல் அல்ல. என் அண்ணன் அனுமன் கடலை தாண்டியது போல் உன்னையும் தாவிச் சென்றிருப்பேன் என்றான். அதைக் கேட்ட வானரம், அனுமனா, அவன் யார் எனக் கேட்டான். என் அண்ணன் அனுமன் சீதையை தேடுவதற்காக கடலை தாண்டியவர் என்பது உனக்கு தெரியாதா? பலத்திலும் நான் என் அண்ணன் அனுமனுக்கு சமமானவன். இதை உன்னிடம் சொல்வதில் என்ன பயன்? நான் விரைந்து செல்ல வேண்டியிருக்கிறது. அதனால் நீ எனக்கு வழியை விடு. இல்லையென்றால் உன்னை கொன்று விடுவேன் என்றான். வானரம், வீரனே, நீ என் மேல் கோபம் கொள்ள வேண்டாம். எழுவதற்கு என் உடலில் சக்தி இல்லை. நீ அவசரமாக செல்ல வேண்டியிருந்தால் என்னுடைய வாலை சிறிது நகர்த்திவிட்டு செல் என்றது. உடனே பீமன், இந்த வானரமிடம் வீண் விவாதம் செய்வதால் எந்த பயனும் இல்லை. அதனால் இக்குரங்கின் வாலை நகர்த்திவிட்டு செல்லலாம் என்று முடிவு செய்தான். குரங்கின் வாலை பிடித்து நகர்த்த முயன்றான். பீமனால் குரங்கின் வாலை சிறிது கூட அசைக்க முடியவில்லை. பலசாலியான நான் இந்த குரங்கின் வாலை சிறிது கூட அசைக்க முடியவில்லையே என பீமன் வியப்படைந்தான். பிறகு தன் முழுபலத்தையும் ஒன்று சேர்த்து வாலை நகர்த்தி பார்த்தான். அப்பொழுதும் முடியவில்லை. இதனால் பீமன் தலை குனிந்து நின்றான். பீமன் குரங்கை பார்த்து, வானரமே, உன் வாலை என்னால் சிறிதும் அசைக்க முடியவில்லை. நீ யார் என்பதை எனக்கு சொல் என்றான். வானரம் பீமனிடம், வீரனே, நான் வாயு புத்திரன் அனுமன். நீயும் வாயு புத்திரன் என்பதை நான் அறிவேன். அந்த வகையில் நீ என் சகோதரன் ஆவாய். தம்பி பீமா, உன்னை நான் வழி மறித்ததற்கு காரணம், இந்த வழியில் நீ சென்றால் ஆபத்துக்கு உள்ளாவாய். அதனால் தான் உன்னை தடுத்தேன். இந்த வழியில் மனிதர்களால் செல்ல முடியாது. நீ தேடி வந்த சௌகந்திகம் என்னும் மலர் இருக்கும் இடம் அதோ அத்திசையில் உள்ளது என்றார். பீமன், நான் தங்களை கண்டதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். தங்களை கண்டதில் என்னை காட்டிலும் பாக்கியசாலி யாருமில்லை. நான் தங்களின் முழு உருவத்தை காண விரும்புகிறேன் என வேண்டினான். பீமன் வேண்டிக் கொண்டதால் அனுமன் தன் முழு உருவத்தையும் பீமனுக்கு காட்சி அளித்தார். பீமன் அனுமனை மனதார தரிசித்தார்.
அதன்பின் அனுமன் தன் உருவத்தை பழைய உருவில் மாற்றிக்கொண்டார். பீமனை அன்போடு தழுவிக்கொண்டார். அனுமன் பீமனிடம், பீமனே, நான் உன்னை கண்டதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். உனக்கு வேண்டும் வரத்தை என்னிடம் கேள் என்றார்.